श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் 39. யோஷித்பூததிருஷந்த்யபோடசகடஸ்தேமானி வைமானிக ஸ்ரோதஸ்வின்யுபலம்பனானி பசிதோதஞ்சத் பரீக்ஷிந்தி ச தூத்யாதிஷ்வபி துர்வசானி பதயோ கிருத்யானி மத்வேவ யத் தத்தே தத்ப்ரணயம் ததேவ சரணத்ராணம் விருணே ரங்கினஹ. பதபதார்த்தம். யத் யாதொரு பாதுகையானது, யோஷித்பூத பெண்ணாக ஆன, திருஷந்தி கல்லையுடைத்தானதும், அபோட போக்கடிக்கப்பட்டிருக்கின்ற, சகட சகடாசுரனுடைய, ஸ்தேமானி பலத்தையுடையதானதும், வைமானிக தேவதைகளுடைய, ஸ்ரோதஸ்வினி நதியான கங்கையை, உபலம்பனானி உண்டு பண்ணுகிறதாயும், பசித் சாம்பலிலே, உதஞ்சத் உண்டாக்கின, பரீக்ஷிந்தி பரீட்சித்து என்ற மகாராஜாவை உடையதானதும், தூத்யாதிஷ்வபி தூது போனது முதலிய இடங்களில், துர்வசானி சொல்ல முடியாததுமான, பதயோகோ திருவடிகளுடைய, கிருத்யானி காரியங்களை, மத்வேவ எண்ணினது போல, தத்து அந்த திருவடிகளிடத்தில், பிரணயம் ஸ்நேகத்தை, தத்தே தரிக்கின்றதோ, தத்து அந்த, ரங்கினஹா ஸ்ரீ ரங்கநாதனுடைய, சரணத்ராணமேவ திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையையே, விருணே எனது மேன்மைக்கு காரணமாக வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். இது பெருமாளோட திருவடி பற்றின ஸ்லோகமாக இருக்குது. அதாவது பாதுகதேவியானவள் பெருமாளோட திருவடி என்னென்னலாம் பண்ணியிருக்கு அப்படின்னு எண்ணினது போல திருவடிகளிடத்தில் ஸ்நேகத்தை தரிக்கின்றதோ. இதெல்லாம் பாதுகதேவி யோசிச்சு பார்க்குற மாதிரியான ஸ்லோகம். ஆஹா, பெருமாளோட திருவடி என்னென்ன காரியங்கள்லாம் பண்ணியிருக்குன்னு பாதுகதேவி யோசிச்சு பார்த்து அந்த திருவடிகளோட ஸ்நேகத்தை கொண்டிருக்கிறாளோ அப்பேற்பட்ட பாதுகையை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். இந்த திருவடியோட பிரபாவத்தை பாதுகையோட பார்வையிலேருந்து இதை சொல்கிறார். என்னெல்லாம் திருவடியோட பிரபாவம் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா, அகல்யா சாப விமோச்சனம் பெண்ணாக மாற்றினது, சகடாசுரனோட வதம், அதுக்கப்புறமா கங்கையை உண்டு பண்ணினது, திருவிக்ரம அவதாரத்தின் போது கங்கையை உண்டு பண்ணினது, சாம்பலிலே உண்டாக்கின பரீட்சித்து கரிக்கட்டையாக விழும்பொழுது விழுகரி ஒரு குமரன் என மேவிச் சிறந்தனன்னு அந்த கரிக்கட்டையாக விழுந்த பரீட்சித்துக்கு உயிரை கொடுத்தது, தூது போனது பாண்டவர்களுக்காக அப்படின்னு. இதில் ஒரு அழகான ஒரு வியாக்கியானம் இதுக்கு என்னென்னா, இந்த மாதிரி வரிசையாக சொல்லிகிட்டே வர்றாராம். அதாவது கல்லை வந்து பொன்னாக மாற்றினது, கங்கையை உண்டாக்கினது, சகடாசுரவதம் பண்ணது, பரீட்சித்தை உண்டாக்கினது, சாம்பல்லேருந்து பரீட்சித்தை உண்டாக்கினதுன்னு சொல்லும்போது இதெல்லாம் பரத்துவத்தை தெரிவிக்கிறது. இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெருமாளால் மட்டுமே பண்ணக்கூடிய விஷயம். இது மாதிரி சொல்லிகிட்டே வந்தால் எங்கே வந்து ஐயோ இவர் பெருமாள் ரொம்ப பெரியவர், நம்மளால் கிட்டையே அணுக முடியாதுன்னு நினச்சி நம்ம விலகிடுவோமோன்னு உடனே ஒரு சௌலபிய காரியமாக பெருமாள் பண்ணினதான அந்த தூத்தியாதிஸ்வபி துர்வச்சானி பதையோ, அந்த தர்மபுத்திரருக்கு தூது போனதுன்ற ஒரு சௌலபிய காரியத்தையும் இதில் சேர்த்து சுவாமி சாய்ச்சிருக்காராம். ஏன்னா நம்ம பெருமாளை விட்டு நகர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால பாதுகதேவி வந்து அந்த மாதிரி பெருமாளோட இதை யோசிச்சுட்டு வரும்போது சௌலபியமாக இருந்த அந்த தூதையும் சேர்த்து சொல்லியிருக்கா அப்படின்ட்டு ஒரு வியாக்கியானம். ஸோ இந்த மாதிரி இந்த பெருமாளோட திருவடி பாசுரமாக இந்த ஸ்லோகத்தை சுவாமி அன்வயிச்சிருக்கார். இது வந்து தேசிக பிரபந்தத்தில் அதிகார சங்கிரகத்தில் இதுக்குன்னு சுவாமிக்கு எப்பவுமே வந்து இந்த திருவடியை பற்றி சொல்லணுன்னா அவருக்கு பயங்கர குஷியாயிடும். அவர் வந்து அந்த ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்படியே எனக்கு அவ்வளோ இன்னும் கூட பரிபாஷைகள்லாம் பழக்கமாகலை, கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணின்னு இருக்கேன். ஆக அவருக்கு ரொம்ப சந்துஷ்டியில் நவமணி மாலையிலையும் எழுதியிருப்பார், உருமதி என்பருளங்கவர்ந்தன உலகமடங்க வளர்ந்தளந்தனன். ஆனால் அது திருவந்திபுரம் தேவநாதனோட பாசுரமாக இருக்கும். அதிகார சங்கிரகத்தில் உருசகடமுடைய ஒரு காலுற்று நந்தனன்னு ஒரு பாசுரம். அது முடியும் போது விடலறிய பெரிய பெருமாள் மெய்ப்பதங்களேன்னு அதை நேராக வந்து சுவாமி வந்து ரங்கநாதனுக்கே அன்வயப்படுத்தி சாய்ச்சிருப்பார். அதில் இது வந்து அந்த உருசகடமுடைய ஒரு காலுற்று நந்தனவோட மினியேச்சர் வெர்ஷன் தான். ஏன்னா அது 16 லைன். அது அடியேன் அது ஒரு தடவை சேவிச்சுடலான்னு நினைக்கிறேன். ஒரு சகடமுடைய ஒரு காலுற்றுணர்ந்தன, உடன் மருதமுடிய ஒரு போதில் தவழ்ந்தன, உரி தடவும் அளவில் உரலோடுற்று நின்றன, ஒரு நெறியோர் தருமன் விடு தூதுக்குகந்தன, மரநெறியர் முறிய பிருதானத்து வந்தன, மலர்மகள் கை வருட மலர் போதில் சிவந்தன, மறுபிறவி அருமுனிவர் மாலுக்கிசைந்தன, மனுமுறையில் வருவதோர் விமானத்துறைந்தன, அறமுடைய விசய நமர் தேரில் திகழ்ந்தன, அடலுரக படமடிய ஆடிக் கடிந்தன, அருசமயம் அறிவறிய தானத்தமர்ந்தன, அணிகுருகை நகர்முனிவர் நாவுக்கமைந்தன, வெறியுடைய துளவமலர் வீருக்கணிந்தன, விழுகரியோர் குமரனென மேவிச் சிறந்தன, விரலசுரர் படையடைய வீயத் தொடர்ந்தன, விடலறிய பெரிய பெருமாள் மெய்ப்பதங்களே அப்படின்னு சுவாமி வந்து 16 லைனுக்கு ரொம்ப அழகாக பெருமாளோட திருவடி பாசுரமாக அதை வந்து நமக்கு சாய்ச்சிருப்பார். இந்த ஸ்லோகம் அதோட மினியேச்சர் வெர்ஷன் தான் இந்த ஸ்லோகம். இதில் ஒரு 5 விஷயந்தான் எடுத்திருக்கார். இதில் வந்து பாதுகை வந்து இதெல்லாம் யோசித்து பார்த்து ஆஹா எப்பேற்பட்ட திருவடி அப்படின்னு அந்த ஸ்நேகத்தை அந்த திருவடியில் அவ சமர்ப்பிக்கிறாளோ அந்த பாதுகையை நாங்கள் சேவிக்கிறோம் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தை சாய்க்கிறார். ஆக அந்த பாதுகையே அவ்வளோ நினச்சி நினச்சி பார்த்து சந்தோஷப்படுற திருவடிகள் அப்படிங்கிறது தான் சுவாமி இங்கே சாய்க்கிறார். கவிதா இதோட இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிற நடிகன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.